அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்கவிருக்கும் தலைப்பு மழைக்கால பூக்கள். கவிதையின் ஆசிரியர் கவிஞர் வைரமுத்து அவர்கள். இவர் தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகில் உள்ள வடுகப்பட்டியில் ராமசாமி அங்கம்மாள் ஆகியோருக்கு மகனாக பிறந்தவர். இவர் வைகறை மேகங்கள், திருத்தி எழுதிய தீர்ப்புகள், இன்னொரு தேசிய கீதம் உள்ளிட்ட கவிதை நூல்களையும் பல்வேறு கட்டுரை நூல்களையும் நாவல்களையும் எழுதியுள்ளார். இது ஒரு பொன்மாலை பொழுது எனும் பாடலின் மூலம் திரைத்துறையில் நுழைந்த இவர் சிறந்த பாடலாசிரியருக்கான இந்திய அரசின் விருதை 7 முறை பெற்றுள்ளார். கள்ளிக்காட்டு இதிகாசம் எனும் நாவலுக்கு சாகித்ய அகாதமி விருது பெற்றுள்ளார். மழைக்கால பூக்கள் எனும் இக்கவிதையில் கவிஞர் வைரமுத்து அவர்கள் கார்காலத்தில், அதாவது மழைக்காலத்தில் மாலை நேரத்தில் இரு காதலர்கள் நனைந்து கொண்டே நடந்து கொண்டு சென்று கொண்டிருக்கும் பொழுது தங்களுக்குள் உரையாடி கொள்வதை அது ஒரு காலம் கண்ணே எனும் பதிவின் வழியாக கவிஞர் பாடியுள்ளார். மாலை நேரம், அது ஒரு மழைக்காலம். இரு காதலர்கள் சாலையோரத்தில் நடந்து சென்று கொண்டுள்ளார்கள். அப்பொழுது மழை பொழிகிறது. அவர்கள் அந்த மழையில் நனைந்து கொண்டே நடக்கிறார்கள். அங்கு ஒரு மரம் மழைத்துளிகளை பூமிக்கு அனுப்பி கொண்டிருந்தது. அந்த மரத்திற்கு கீழ் அவர்கள் சென்று நின்றார்கள். அது ஒரு ஒழுங்கான குடை அமைப்பினை போன்று அவர்களை நனையாமல் காத்தது. அந்த மரம் தன் சேமித்து வைத்திருந்த மலர்களை அவர்களின் மேல் விழுகச் செய்தது. அது அவர்களுக்கு வரவேற்பு கவிதை வாசிப்பதைப் போல் இருந்தது என்று காதலன் பதிவு செய்வதைப் போல் கவிஞர் அழகாக பாடுகின்றார். அதனை அடுத்து இலைகள் சேமித்து வைத்திருந்த நீர்த்துளிகளை அவர்களின் மீது செலவழித்தன. அந்த செலவழித்த நீர்த்துளிகளில் சில நீர்த்துளிகள் அங்கு நின்று கொண்டிருந்த அந்த காதலனினுடைய தலையில் விழுகின்றது. அது அந்த பெண்ணினுடைய தலையில் இருக்கும் நேர்வகிடு வழியாக ஒத்தையடி பாதையில் ஓடிக்கொண்டிருந்தது. அத்தகு நிகழ்வினை கண்ட இருவரும் அந்த அந்தி மழைக்கு நன்றி என்று கூறுகின்றார்கள். ஈரமான மழை அவர்களின் மனதினையும் உடலினையும் குளிர்ச்சியாக்கியது. ஆனால் அந்த காதலன் தன் பெருமூச்சில் குளிர்காய்ந்து கொண்டிருந்தான். ஆளில்லாத அந்த தனிமைச் சூழலிலும் இருவரும் நாகரிகத்தோடு நின்றிருந்தனர். அவர்களுக்கிடையில் பேச ஏராளமான வார்த்தைகள் இருந்தும் பேச முடியாமல் கண்களில் மட்டும் பேசிக்கொண்டிருந்தனர்.
அந்த தலையில் காதலியின் நேர்விகடு வழியாக விழுந்த அந்த மழைத்துளிகள் அவளனுடைய முகத்திலும் சில நீர்த்துளிகள் சென்று விழுந்தன. அந்த நீர்த்துளிகளை துடைக்க காதலன் தன்னுடைய கைக்குட்டையை எடுத்து கொடுக்கிறான். அதுவே அவன் பொன்னாடை போர்த்துவதைப் போல பெரிதாக நினைத்து கொடுக்கின்றான். அப்பொழுது அவள் வாங்கி அந்த முகத்தில் உள்ள நீர்த்துவளைகளை துடைத்து கொண்டு மீண்டும் அவனிடமே கொடுக்கின்றாள். அதனை வாங்கி கொள்ளும் பொழுது அந்த காதலன் தன்னுடைய காதலியை பார்த்து, இந்த கைக்குட்டை உலராமல் இருக்க வேறொரு வழி சொல்லக்கூடாதா என்று அவன் கேட்கின்றான். அப்பொழுது அந்த காதலி சிரித்து கொண்டே நின்று கொண்டிருக்கின்றாள். நடந்த செயல்களை காணும் பொழுது வெளியில் பெய்த மழையைப் போல காதலர்களின் உள்ளத்திலும் மகிழ்ச்சி மழை பெய்தது. அது ஒரு காலம் கார்காலம் என்று காதலர்கள் வழியாக கவிஞர் அழகாக கவிதையை பதிவு செய்துள்ளார்.
வழங்குபவர் முனைவர் பா.மோகன், உதவிப்பேராசிரியர், தமிழ்த்துறை, KPRCAS.